பிக் பாஸ்ல இன்னைக்கான ப்ரோமோல பாத்தீங்கன்னா அருண் வந்து பயங்கர கவலையோட அழுகிற மாதிரி உட்காந்துருக்காரு. அதுக்கான காரணம் என்னன்னா, இப்ப நடக்கிற டாஸ்க்ல வந்து அருண் தன்னோட ஒப்பீனியனை சொல்லும் போது அதுக்கு உடனே சௌந்தர்யாவும், நீங்க என்னங்க எப்ப பார்த்தாலும் எல்லாரையுமே கிண்டல் பண்ணிட்டே இருக்கீங்க, எல்லாரையுமே வந்து மா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வேற மாதிரி சொல்லியிருப்பாங்க. உங்களோட பேச்சை இங்க இருக்க பாய்ஸ் டீம் வேணா நம்பலாம், ஆனா வெளியே இருக்க மக்கள் வந்து நம்ப மாட்டாங்க. வெளியே இருக்க மக்கள் உங்களுக்கு நல்ல பாடம் புகட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா அருணும் பாத்தீங்கன்னா அந்த இடத்துலயே அவங்களுக்கு பதிலடியும் கொடுத்திருப்பாங்க. இருந்தாலும் மறுபடியும் இதை பத்தி நினைச்சு தனியா வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு முத்து சொல்றாரு, நீ வந்து இதை நினைச்சு ஃபீல் பண்ணாத அருண், இவங்க உன்னை தப்பா நினைக்கிறாங்க அப்படின்னா வெளியே இருக்க மக்களும் உங்களை தப்பா நினைப்பாங்க அப்படின்னு நினைக்கிறியா? மக்கள் இவங்க சொல்றதெல்லாம் கேட்க மாட்டாங்க, அவங்க அவங்க நடத்துக்கிறத வச்சுதான் மக்கள் வந்து பாசம் காமிக்கிறதும் மக்கள் வந்து வெறுக்கிறதும். இங்க யாரு என்ன சொன்னாலும் ஃபேஸ் ரியாக்ஷன் மட்டும் கொடுத்துட்டு இருக்க சௌந்தர்யா சொல்றாங்க, நீ ஃபீல் பண்றியா அப்படின்னு சொல்லி முத்து வந்து கேக்குறாரு. முத்து சொன்னதை பத்தி உங்களோட கருத்துக்களை லைக் பண்ணிட்டு comment பண்ணிருங்க. பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.